ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. வாங்க இன்றைக்கி இனிப்பு பணியாரம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த பணியாரம் ரொம்ப டேஸ்டி அண்ட் யம்மியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம வீட்டில் இருக்க கோதுமை மாவு வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் 250 கிராம் கோதுமை மாவு போட்டுக்கலாம். அதாவது 2 கப் கோதுமை மாவு. நம்ம வெல்லம் போட்டு செய்யறதுனால 150 கிராம் வெல்லம் எடுத்துக்கலாம். அதை நல்லா வந்து தண்ணியில் கரைச்சிட்டு நம்ம வடிகட்டி இந்த மாவில் ஊற்றிக்கலாம். இது வந்து 150 கிராம் வெல்லம். அதாவது 250 கிராம் கோதுமை மாவுக்கு 150 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கரைச்சி இதை நம்ம ஃபில்டர் பண்ணி அந்த மாவில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது நல்லா நம்ம வந்து கரைச்சி விட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். அந்த ஸ்வீட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்துட்டு இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இது கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பேக்கிங் சோடா அதெல்லாம் எதுவும் சேர்க்கல. ஸோ பணியாரக்கல் வச்சுக்கலாம். அதில் நெய் ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டுக்காக நெய் ஊற்றுறோம். நீங்கள் வந்து எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். ஸோ இது கொஞ்ச நேரம் சூடான அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை இதில் ஊற்றிக்கலாம். கல் வந்து நல்லா சூடான அப்புறமா ஊற்றுங்க. இது எல்லாத்தையும் ஊற்றிட்டு நம்ம இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது ஒன் சைடு வெந்திருக்கும், இதை திருப்பி போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு திருப்பி விடுங்க. ஒரு சைடு வெந்திருக்கும், இன்னொரு சைடு வேக வைக்கிறதுக்காக இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக ஒட்டாமல் வருது. நான் சொல்லியிருக்க அளவுலேயே மாவெல்லாம் கரெக்டாக போட்டிங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி பணியாரம் எல்லாம் நல்லா புசு புசுன்னு வரும்.
நம்ம பேக்கிங் சோடாலாம் எதுவும் போடாமையே நல்லா பணியாரம் வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.